Hello viewers, welcome back to our channel. இது அரை கிலோ மாவடு. இது வந்து பிப்ரவரி டு ஏப்ரல் வரைக்கும் சீசன் இருக்கும். இந்த அரை கிலோ மாவடை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நல்ல சுத்தமான மண் சட்டியில் போட்டு அது கல் உப்பு போட்டுட்டு 4 டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணெய், அரை இழுப்பெண்ணெய் எதுனா போட்டு கலந்து நல்லா ஒரு ஒயிட் டவல் போட்டு மூடி அப்பப்போ மார்னிங் ஈவினிங் பார்த்து பார்த்து நல்லா கலந்து வைக்கணும். கலந்து வச்சதுக்கப்புறமா ஒரு 5 டேஸ் அந்த நீரெல்லாம் நிறைய நிறைய தண்ணி சேரும். அந்த தண்ணி சேர்கிற சமயத்தில் இதில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் மிளகாப்பொடி, உப்பு ஆல்ரெடி சேர்த்துருக்கோம், வேண்டாம் அது. மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாப்பொடி, இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கடுகு பொடி ஒரு 4 டேபிள் ஸ்பூன், சின்ன டேபிள் ஸ்பூன் அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கப்புறம் ஒரு 1 டே நல்லா அதில் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நீங்கள் அதை மறுநாள் வச்சு தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். பிப்ரவரியிலேருந்து ஏப்ரல் மார்ச்சில் மேபி கிடைக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.